வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று இருபத்து ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, இன்றைய கிழமை ஞாயிறு. இன்று காலை சூரிய உதயத்திலிருந்து சந்திரன் கன்னி ராசியில் இருக்கிறார். கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் இருக்கிறார். சூரியனுடைய நட்சத்திர சாரம். கேதுவுடன் சந்திரன் இன்று கன்னியில் இணைந்திருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. மாலை ஐந்து மணி பத்து நிமிடம் வரை உத்திர நட்சத்திரத்திலும் அதற்கு பிறகு ஹஸ்த நட்சத்திரத்திலும் இருக்கிறார். ஆல்மோஸ்ட் இன்று முழுவதுமாகவே சந்திரன் கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரத்தில் சூரியனுடைய ஒரு சாரத்தில் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. இன்றைய பலன்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் சூரியன் போன்ற ஒரு நிலை. சந்திரனும் கேதுவும் இணைந்திருப்பது மற்றொரு கோச்சாரத்திற்கு முக்கியமான நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை விரைவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஜென்ம ராசியிலேயே இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சூரியன், குரு கிரகம் இரண்டுமே ஒரு அதிகமான ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். தேவையில்லாத குழப்பங்களையும் கொடுக்கும். முன்கோபத்தை குறைப்பது, தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸ் குடும்ப வாழ்விலும் வெளிவட்டாரத்திலும் தவிர்ப்பது ரொம்ப நல்ல நிலை. ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சுகஸ்தானத்திற்குடைய சந்திரன் இன்று ஆறாம் வீட்டில் இருப்பது தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் எதிரிகளை உண்டு பண்ணக்கூடிய நிலை இருக்கிறது. அதே அந்த நிலை ஆரோக்கியத்தையும் இவங்களுக்கு சில குழப்பங்களை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். இவங்களுக்கு இன்று சந்திரனுடைய நிலை பஞ்சமஸ்தானத்தில் குழப்பத்தை கொடுக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்திருப்பது, தேவையில்லாத புது முயற்சிகளில் குழப்பங்கள் ஏற்பட்டு சுற்றி வளைத்து பிறகு பலன் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது, புது முயற்சிகளில் நிதானமாக இருப்பது முக்கியமான பலன். குழந்தைகளுக்கான விரயங்களும் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பிருக்கிறது. குழந்தைகளிடமும் இன்று ரிஷபராசி நண்பர்கள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்ல நிலை. முடிவுகள் எடுப்பது ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். முடிந்தவரை இன்று எந்த முடிவுகளும் எடுக்காமல் இருப்பது நன்மை அளிக்கும். குடும்ப வாழ்விலும் விட்டு கொடுத்து செல்வது நன்மை அளிக்கும். அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுனத்திற்கு தொழில் வளர்ச்சி, வருமானம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு நாள் இன்று. ஆனால் உணவில் அக்கறை தேவை, பேச்சில் நிதானம் தேவை. கணவன் மனைவியிடையே வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து கடக ராசிக்கு பார்க்கலாம். முயற்சிகளில் புது முயற்சிகளில் நிதானம் தேவைப்படக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். கடகத்திற்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி கிரகம் இருப்பதும், இன்று முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் தேவையில்லாத ஊக்கத்தை கொடுத்து கேதுவோடு சேர்ந்து ஒரு குழப்ப நிலையில் இருப்பது இவர்களுக்கு புது முயற்சிகளில் சற்று நிதானித்து செயல்படுவது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இன்று கடை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலை.
தொழில் பணி சம்பந்தமான விஷயங்களில் தடைக்கு பின் வெற்றி கிடைக்கும். ஓவர் கான்ஃபிடென்ஸை கூட தவிர்க்க வேண்டிய ஒரு நிலை. கணவன் மனைவி இடையே விட்டு கொடுப்பது ரொம்ப முக்கியமான ஒரு பலன். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் கண்டிப்பாக கூடாது. விரையாதிபதி சந்திரன் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் இருப்பது, கேதுவுடன் இணைந்திருப்பது தேவையில்லாத குழப்பங்களை இவர்களுக்கு கொடுக்கும். பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சூரியன் ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக குடும்ப வாழ்வில் குழப்பங்களை கொடுக்கலாம். ரொம்ப நிதானமாக இந்த மாதம் முழுவதும் இவங்க குடும்ப வாழ்விலும் பேச்சிலும் உணவிலும் ரொம்ப அக்கறையுடன் இருப்பது குடும்ப வாழ்விற்கு நல்லது. ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு உதவக்கூடிய நிலை. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசி ஜென்மத்திலேயே சந்திரன் மேலே கேதுவோடு இருக்கக்கூடிய, சந்திரன் மேல் சந்திரன், ராசிக்குள்ளே சந்திரன் அப்படின்னு சொல்லலாம். அங்கேயே கேது கிரகமும் கோச்சாரத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக மனக்குழப்பத்திற்கு அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஓவர் திங்கிங் அப்படிங்கக்கூடிய நிலையை தவிர்ப்பது நல்ல நிலை. குடும்ப வாழ்வில் எல்லாவற்றிலும் விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நாள். வாழ்க்கை துணையுடனும் அனுசரித்து செல்ல வேண்டும். குழந்தைகளிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. வருமானம் தேவைக்கேற்றபடி இருக்கும். ஆனாலும் வண்டி வாகனங்களில் சற்று நிதானமாக இருப்பது, இரவு நேர பிரயாணங்களை தவிர்ப்பது இவர்களுக்கு செவ்வாயுடைய நிலையினால் அதிகமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கிறது. அஷ்டமாதிபதி செவ்வாய் ஆறாம் வீட்டிலிருந்து சனியுடன் இணைந்து கன்னியை பார்ப்பது கன்னி ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமான பலனாக வருகிறது. அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு திருமண வாழ்வில் கணவன் மனைவியிடையே கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இவங்களுடைய தொழில் ஸ்தானத்திற்குரிய சந்திரன் பனிரெண்டில் மறைவது இன்று தொழில் பற்றிய குழப்பங்கள், தேவையில்லாத மனக்கவலைகள் தோன்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அலைச்சல்கள் தேவையற்ற அலைச்சல்களாக மாறக்கூடிய ஒரு நிலையும் இருக்கிறது. உத்தியோகம் சம்பந்தமான சுப செய்தி ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. பிரயாணங்களால் சில ஆதாயமும் உண்டு. அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு சந்திரன் கேதுவுடன் இணைந்து பதினொன்றாம் வீட்டில் இருப்பதும் விருச்சிகத்தில் உள்ள பிறவி சந்திரனையும் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையும் மனதில் தேவையில்லாத குழப்பங்கள், எடுத்த முடிவுகளில் தேவையில்லாத பிடிவாதத்தினால் அதிக உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளையும் கொடுத்துவிடும். ரொம்ப நிதானமாக முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் விருச்சிக ராசி அதிக அக்கறையுடன் இருப்பது நன்மை அளிக்கும். அலைச்சல்களை குறைத்து கொண்டு ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டம். முயற்சிகளில் பிடிவாதத்தை தளர்த்து தளர்த்தி கொள்வது விருச்சிகத்திற்குமே ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பளிக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு தொழில் விஷயங்களில் அதிக கவனத்தை காட்ட வேண்டிய ஒரு நாள். சுயதொழில் நண்பர்கள் இன்று கண்ணும் கருத்துமாக தொழிலில் இருப்பது நன்மை அளிக்கும். பேச்சில் நிதானமாக இருப்பது, உணவில் கவனமாக இருப்பது ஆரோக்கியத்திற்கும் குடும்ப வாழ்விற்கும் பாதுகாப்பளிக்கும்.
யாரிடமும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது இன்றைய ஒரு நாளுக்குடைய கிரகங்களினுடைய அமைப்பின்படி இவர்களுக்கு வரக்கூடிய பலன்களாக இருக்கிறது. அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் முடிந்து ஒன்பதாம் வீட்டிற்கு சந்திரன் வந்துவிட்டார். ஆனாலும் கேதுவுடன் இணைந்திருப்பது தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதிர்ஷ்டத்தினால் விஷயங்களை நடத்தி கொள்ள முடியாத ஒரு சூழல் இது ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப வாழ்விலும் அதிக அக்கறை காட்ட வேண்டும். கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் செய்யக்கூடாது. முயற்சிகள் வெற்றி தரும், லாபம் உண்டு. ஆனாலும் பணிக்கான விஷயங்களில் நன்மை தரும். புது முயற்சிகளில் சற்று நிதானித்து முடிவுகளை எடுப்பது ரொம்ப முக்கியமான பலனாக மகரத்திற்கு இருக்கிறது. அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்று சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய நிலை. வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் ஏற்படலாம். இல்லைன்னா அவர்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமண வாழ்வில் கண்டிப்பாக அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிவுகளில் நிதானம் தேவை. முடிந்தவரை புது முதி புதிய முடிவுகளையும் புதிய முயற்சிகளையும் தவிர்ப்பது, ஒத்தி போடுவது இது போன்ற விஷயங்களில் ஈடுபட வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நன்மை அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது மீனத்திற்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு ஐந்து கூடிய சந்திரன் ஏழாம் வீட்டில் கேதுவுடன் இணை இணைகிறார். ஏழாம் வீடே பாதக வீடு, பாதகாதிபதி ராசியிலே இருக்கிறார். சுற்றி சுற்றி இவர்களுக்கு எல்லாமே ஒரு குழப்பமான சூழல் போலவே தோன்றும். எதை எடுத்தாலும் ஏதோ ஒரு நிறைவு பெறாத ஒரு நிலை, எதிலையுமே ஒரு திருப்தி இல்லாத நிலை போன்ற மனக்குழப்பங்கள் ஏற்படும். குடும்ப வாழ்வில் குழந்தைகளுடைய நிலையில் இது போன்ற ஒரு மனக்கவலை ஏற்படலாம். கணவன் மனைவி அவங்க இரு இரண்டு பேரும் வாக்கு கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து செல்வது நன்மை அளிக்கும். பேச்சிலும் உணவிலும் நிதானமாக இருப்பது ஆரோக்கியத்திற்கும் நல்லது, குடும்ப வாழ்விற்கும் நன்மை அளிக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் இருபத்தி ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமைக்குடைய பலன்கள். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.